ஓம் நம சிவாய. நாம் கடந்த சில வீடியோவில் திசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் குறிப்பாக ஒரு திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது அந்த கிரகம் நின்ற நட்சத்திர பாதத்தில் வேற ஒரு கிரகம் நின்று இருந்தால் அதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்திருக்காரு. அவருக்கு தற்பொழுது முப்பத்தி எட்டு வயசு நடக்குது. இந்த ஜாதகர் கும்ப லக்னம், கன்னி ராசி, அஸ்தம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கார். இவருக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ராகு திசை சந்திரன் புத்தி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ராகு இரண்டாம் வீட்டில் இருக்கு. புத்திநாதன் கும்ப லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறார். ஆறுனா ருணம் ரோகம் சத்ரு, எட்டுனா கோர்ட்டு கேஸு அவமானம் ஆப்ரேஷன் தேட்டர். எல்லாருக்குமே இந்த மாதிரி காமனான ஒரு பலனை சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. இந்த ஜாதகர் அனுபவித்தது என்னங்கிறத பார்க்கலாம். புத்திநாதனை பாருங்க. சந்திரன் கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்குது. சந்திரன் கூட கேது பகவான் இருக்கார். அந்த கேது அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலேயே இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது அந்த திசாநாதன் அமர்ந்த நட்சத்திர பாதத்திலேயோ அல்லது புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திர பாதத்தில் வேற ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் துன்பத்தை அனுபவிக்கும். அந்த விதத்தில் புத்திநாதன் சந்திரன் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருக்கிற கேது எந்த வீட்டிற்கும் அதிபதி அல்ல. அப்படி இருக்கும்போது என்ன பலனை கொடுப்பாரு அப்படின்னா, ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு இல்லை. இந்த கிரகங்கள் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டின் அதிபதியாக செயல்படுவார். அந்த விதத்தில் சந்திரனோடு கூடியுள்ள கேது எட்டாம் வீட்டினுடைய வேலையை செய்யும், எட்டு கூடவனுடைய வேலையை செய்யும். அப்போ எட்டு என்பது தேகத்தில் வரும் துன்பம். இந்த ஜாதகருக்கு ராகு திசை சந்திரன் புத்தியில் கால் பிளாடர் ஸ்டோன் வந்து ஒரு இரவு வழியில் துடிச்சு துன்பப்பட்டு அடுத்த நாள் உடனடியாக மருத்துவமனை சென்று லேப்ராஸ்கோபிக் மூலமாக கல் அகற்றப்பட்டது. அந்த ஒரு நாள் துன்பம் அவர் அடைஞ்சதை என்கிட்ட சொல்லும் பொழுது மரணத்திற்கு ஒப்பான வேதனையை அனுபவித்தேன் அப்படின்னு சொன்னார். என்ன காரணம் அப்படின்னா, புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திரத்தில் எட்டில் நின்ற கேது கூட இருந்தது தான் காரணம். அதே சமயம் இந்த கேது பகவான் அஸ்தம் ரெண்டாம் பாதத்திற்கு பதிலாக அஸ்தம் மூணாம் பாதமோ நாலாம் பாதமோ இருந்தால் இவ்வளவு வேதனையும் துன்பத்தையும் கொடுக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இது போல இன்னொரு தசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.